அன்பிற்குரியவர்களே, முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு, இப்லீஸு அவனுடைய சிம்மாசனத்துல கடல்ல அமைச்சுக்கிறான் அவனோட அரச. ஒவ்வொரு உ- உலகத்துல ஒவ்வொரு பகுதிக்கும் சைத்தான்களை ஏவி விடுறான். அந்த சைத்தான்கள் போய் முசீபத்தையும் குழப்பத்தையும் பிரச்சனையும் உண்டு பண்றாங்க. அப்புறமா ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கிறான் அந்த இப்லீஸ், தலைமை இப்லீஸ் என்ன செய்யறான், யார் யார் எங்கெங்க போனீங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கறான். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்றாங்க. நான் இங்க போனேன், இப்படி குழப்பத்தை ஏற்படுத்தினேன். ஒரு இப்லீஸ் வந்து சொல்லுவான், நான் இன்னைக்கு ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனையை ஏற்படுத்திட்டேன், சண்டையை ஏற்படுத்தி பிரிவை ஏற்படுத்தினேன்னு சொல்லுவான். உடனே அந்த தலைமை இப்லீஸுக்கு ரொம்ப சந்தோஷமாகிறது. சபாஷ் சபாஷ், நீதான் நல்ல காரியம் செஞ்சிருக்கிறன்னு சொல்லி அவனை பாராட்டி தனக்கு நெருக்கமாக்கி கொள்கிறான் என்று நாம பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரியவர்களே, கணவன் மனைவி பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அது மனைவியை கணவன் மிகைத்ததாகவோ அல்லது மனை கணவன் மனைவியை மிகைத்ததாகவோ நினைச்சிடாதீங்க. சைத்தான் உங்களை மிகைத்து விடுகிறான், உங்களுக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்துகிறான். உஷாரா இருங்க, சைத்தானினுடைய அந்த மகுடிக்கு மயங்கி விடாதீர்கள். இல்லற தம்பதிகளே, பரஸ்பரம் அன்பை பொழியுங்கள், உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். கொஞ்சம் பிரச்சனைன்னு சொன்னா அந்த இடத்தை விட்டு போயிருங்க, கொஞ்சம் தண்ணீர் குடிங்க, நின்று இருந்தா உட்காருங்க, ஒரு வக்துல சண்டை போட்டு அடுத்த வக்துல சேர்ந்துக்கங்க. இதுதான் திருமண வாழ்க்கை, இல்லறத்தை இனிக்கச் செய்யும். எனவே சைத்தானின் மகுடிக்கு மயங்கி விடாதீர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்.